Sivaganga Manamadurai தேசிய நெடுஞ்சாலையில் வாணியங்குடி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதனை மற்றும் ஒரு அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் பாபு சரவணன் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். பாபு சரவணன், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் நவீனா. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள வாணியங்குடி கிராம ஊராட்சியை வந்து சிவகங்கை நகராட்சியுடன் இணைப்பதற்கு வந்து தமிழக அரசு வந்து அரசாணை வெளியிட்டிருந்தது. இந்த அரசாணையை எதிர்த்து வாணியங்குடி கிராம மக்கள் வந்து பல்வேறு கட்டங்களாக வந்து மாவட்ட ஆட்சியர் முதற்கொண்டு அமைச்சர் முதற்கொண்டு மனு அளித்திருந்தனர், இணைக்கக்கூடாது என்று. இதனால் வந்து தன தங்களது நூறு நாள் வேலைவாய்ப்பு மற்றும் வீட்டு வரி, சொத்து வரி அனைத்தும் வந்து குடிநீர் வரி முதற்கொண்டு எல்லாம் அதிகமாகும் என்று கூறி மனு அளித்திருந்தனர். இந்நிலையில் வந்து அது குறித்து வந்து எந்த நடவடிக்கையும் மாவட்ட நிர்வாகமோ அரசோ எடுக்காத காரணத்தினால் இன்று வந்து சிவகங்கை மானாமதுரை தேசிய நெடுஞ்சாலையில் வந்து வாணியங்குடி கிராம மக்கள் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் வந்து அவர்களிடம் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறி அவர்களை சமாதானம் செய்தனர். அதனால் அதன் பின்பு வந்து கிராம மக்கள் வந்து கலைந்து சென்றனர். இதனால் சிவகங்கை மானாமதுரை சாலையில் வந்து முப்பது நிமிடத்துக்கு மேல் வந்து போக்குவரத்து வந்து பாதிப்பானது. நவீனா.
விவரங்களுக்கு நன்றி பாபு சரவணன்.